ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி முட்டை கீரை பொரியல் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
விறகடுப்பில் செய்தாலே அது ஒரு தனி டேஸ்ட்டு தான். இதில் மண் சட்டியில் செய்யும்போது இன்னுமே தனி சுவையாக இருக்கும். இன்றைக்கி நான் வந்து மண் சட்டியில் செய்யலை. சரி, எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம வந்து இங்கே ஒரு டீஸ்பூன் எண்ணெய் வந்து விட்டு நல்லா எண்ணெய் சூடானதும் சின்ன வெங்காயமும் வத்தல் மிளகாயும் நான் இதில் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வரை சேர்த்துருக்கேன். அப்புறம் வத்தல் மிளகாய் காரத்துக்கு ஏற்ப நம்ம இதில் சேர்த்து நல்லா இதை வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் ஓரளவு எண்ணெயில் வதங்கினதும் கொஞ்சம் கருவேப்பிலை இலைகள், நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷான இலைகளை வந்து இதில் நம்ம சேர்க்குறோம். சேர்க்கும்போது நல்லா க்ளீன் பண்ணி இதில் சேர்த்துடலாம். இனி இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போது நமக்கு சின்ன வெங்காயம், வத்தல் மிளகு, கருவேப்பிலை எல்லாமே வதங்கி வந்ததும் நம்ம பறித்து கழுவி வச்சுருந்த முருங்கைக்கீரை இலைகளை எல்லாத்தையும் இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ இந்த கீரைகள் வந்து நல்லா எண்ணெயில் மிக்ஸ் ஆகி வதங்கணும். அதுக்கு நம்ம வந்து லைட்டாக வதக்கி விட்டுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் வச்சிடலாம்.
முருங்கைக்கீரை இலைகள் வந்து பார்க்குறதுக்கு நிறைய இருந்த மாதிரி இருந்தது. ஆனால் வதங்கும் போது பார்த்திங்கன்னா ரொம்பவே குறைவாக இருந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ உங்களுக்கே தெரியும், நம்ம முருங்கைக்கீரை இலைகள் வந்து ஃப்ரெஷ்ஷாக சேர்க்கும்போது இந்த சட்டி நிறைய இருந்த மாதிரி இருந்தது. இப்போ வதக்கும்போது பாருங்கள், நல்லா சுருங்கி கொஞ்சமாயிருச்சு. இப்போ இந்த மாதிரி நல்லா வதங்கணும். கொஞ்சம் தண்ணி தெளித்து கூட நீங்கள் வதங்க வைக்கலாம். நான் இந்த முருங்கைக்கீரை வதங்கிறதுக்கு உப்பு வந்து தண்ணியில் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த தண்ணி கூடவே லைட்டாக இதில் தெளித்து சேர்த்துட்டேன். அதனால் வேறு வந்து தனியாக உப்பு இதில் சேர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. அப்போது இப்போ பாருங்கள், நல்லா இந்த இலைகள் வந்து சுருண்டு வதங்கி வந்திருக்கு. இனி நான் கொஞ்சம் தேங்காய் அரைச்சி மிக்சி ஜார்லேயே அரைச்சிட்டேன். இதை வந்து நம்ம இதில் சேர்க்குறோம். சேர்த்துட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். எவ்வளோ தூரம் நம்ம வந்து இதை வறுக்கிறோமோ அவ்வளோவுக்கு டேஸ்ட் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும்.
இப்போ பாருங்கள், நல்லா வறுபட்டாச்சு. நான் இனி இதில் வந்து முட்டை சேர்க்க போகிறேன். அதுக்காக தான் சென்டரில் வந்து கொஞ்சம் ஸ்பேஸ் வச்சுட்டு அதில் நான் ரெண்டு முட்டை சேர்க்குறேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த மாதிரி முட்டை சேர்த்து கீரை பொரியல் வந்து பண்ணி பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் யாராவது இதுக்கு முன்னாடி ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போது நம்ம முட்டையை வந்து நல்லா கீரை கூட மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நம்ம மிக்ஸ் பண்ணும்போது நம்ம லாஸ்ட்டில் முட்டை சேர்த்த மாதிரி இருக்காது, ஆனால் சுவை வந்து ரொம்பவே அருமையாக இருக்கும். இந்த ஒரு கூட்டு மட்டுமே போதும் நம்ம ரைஸுக்கு சாப்பிட்றதுக்கு. குழந்தைங்களும் வந்து இந்த மாதிரி செய்து கொடுக்கும்போது ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போது நம்ம கீரை வந்து நல்லா முட்டை கூட மிக்ஸ் ஆயிருச்சு. இனி நமக்கு இதை வந்து வேற ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா அருமையாக நமக்கு இந்த பொரியல் ரெடி ஆயிருச்சு பாருங்கள். அவ்வளோதான், ரொம்பவே சிம்பிள். வேறு எதுவுமே வந்து மசாலா எதுவுமே நம்ம இதில் சேர்க்க போகிறது கிடையாது. ரொம்பவே அருமையான ஒரு பொரியல் தான் இது. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.